அது அவங்கவுங்க கருத்து, பர்சனல் ஒப்பீனியன். நம்ம அது எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அவங்கவுங்க கருத்துக்கள் இருக்கும். கருத்து வேறு வேறுபாடுன்றது it's a very very common thing. ஒரு ஹியூமன் பீயிங்னா நீங்க வேற, நான் வேற இல்லையா? ஸோ it's like that, அவ்வளவுதான்.
ஸ்ட்ரீட் டாக்லாம் இருக்காங்க மேடம். இல்ல கோல்டு கடை திறக்கிறீங்க, கல்யாணம் எப்ப கேக்குறாங்க, மேரேஜ் எப்பன்னு கேக்குறாங்க.
கல்யாணம் பன்னிக்கலாமா? எப்படி எனக்கு நீங்க அட்வைஸ் சொல்லுங்க. கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா? என்னங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன இவ்வளவு பேர் வேணான்றீங்க, எனக்கு புரியலையே. இல்லையா? கல்யாணம் ஆச்சா இல்லையா? என்ன அங்கிள் கல்யாணம் வேணான்றீங்க? கல்யாணம் வேணும்னு ஒரு அங்கிள் வேணாம்னு அவர் சொல்றாரு. சோ கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்போது நான் சொல்றேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம பிரஸ் மீடியாக்கு சொல்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சதீஷ் கல்யாணம் பண்ணலையாங்க? கல்யாணம் ரெண்டு குழந்தை இருக்குன்னு நினைச்சேன்.
இருமா, உள்ள இருக்காங்க இருக்காங்க கொஞ்சம் இப்படி வந்துருங்க. ரோபு ரோபு ஓட்டுங்க, ரோபு.
தம்பி, தம்பி, கொஞ்சம் பேக்ல வாங்க,
பேக்ல வாங்க.
ஃபுல்லா வாங்க, நான் தான் மறிக்கிறேன். எத்தனை
How are you? I didn't see you.
அப்படியே போட்டோ எடுத்துடலாம். கொஞ்சம் தம்பி, கொஞ்சம் பேக்ல அப்படியே ப்ளூ கவர் போட்டோ எடுத்துடலாம் கொஞ்சம். கிருத்திகா மேம், கிருத்திகா மேம், அப்படியே உள்ள வாங்க. ஸ்ருதி மேம்.
अच्छा अच्छा, नहीं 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 नहीं.
அப்படியே கிருத்திகா மேம் உள்ள போங்க, நல்லா உள்ள. Ready ready. Gautham sir, இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஸ்ருதி மேம், அப்படியே உள்ள வாங்க. ஸ்ரீபால் சார், ரிஷப் சார் வாங்க.
Straight ma'am, straight.
And we got Shweta Rishabh and Kritika Gautam and Mister Gautam Chalani is right here, his wife. Yeah, he never leaves his wife here. Yeah, okay, some lovely. Okay, that's great. Okay. Listen, close the doors, please. Yeah, right? Okay. Okay, யாரும் தயவுசெய்து கூலி கொண்டு கேட்காதீங்க, சரிங்களா? வேற வெளியே கேளுங்க, சரிங்களா?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு செலானியோட ஃபியா பிராண்ட் ஓஎம்ஆர்ல லான்ச் பண்றதுக்கு. And very closely associated with Chalani. Please, excuse me. Yeah. Uh, so it's a, a very uh, close bonding what I have with Chalani. Uncle வந்து ரொம்ப close and auntie is also very close. Gautam is like my brother and the family is closely connected to me. And uh, not only that, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. We have also started an online business with Keerthi. It's called Arts, and um, that's like online silver jewelry brand. I am very, very proud and happy to say that um, South India நினைக்கிறேன் I am the first actor to start a silver jewelry brand and associating with a, a brand called someone இந்த மாதிரி ஒரு செலானி ஒரு பெரிய ஒரு பிராண்டோட கொலாபரேட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் ஃபீலிங் இருக்கும். And now uh, it, it's like a, uh, ஒரு ஒரு uh, they're like my family now and ஒரு க்ளோஸ் uh, ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்ணும்போது it becomes even more closer to me. அதே மாதிரி உங்க சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பா தேவை. Don't think I'm talking about Arcs, என்னோட பிராண்ட். இங்க வந்து நாங்க பேசுறோம், it's all our brand. So I நானும் uh, Keerthi, we both have uh, joined together and started a brand called Arcs uh, under Chalani. So uncle ஓட blessings ஓட we've started. Uncle, thank you so much for all your supports. And in the online business கூட நீங்க support பண்ணணும்னு I'm uh, wishing. I mean, I'm I'm uh, uh, I'm hoping and uh, wishing Fida இது அஞ்சாவது பிரான்ச். இன்னும் நிறைய நிறைய பிரான்ச் ஓபன் பண்ணுவாங்க. ஃபிதா மட்டும் இல்ல, உங்க நீங்க நீங்க வச்சிருக்கிற நிறைய பிராண்ட்ஸ் இன்னும் நிறைய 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 பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணணும்னு சொல்லிட்டு மனசார கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you so much. இது I think மூணாவது மூணாவதா ஃபோர்த் நான் ஓபன் பண்றது ஃபோர்த்தா? Okay, hello open பண்ணிருக்கேன். But uncle feels I'm really lucky. Thank you uncle, thank you so much for that. கண்டிப்பா ஆஹ் தங்க விலை எப்படி ஏறுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ராக்கெட் ஸ்பீட்ல வந்து ஜெட் ஸ்பீட் அப்படின்னு சொல்லலாம். ஜெட் ஸ்பீட்ல வந்து தங்க விலை ஏறிட்டு இருக்கு. அப்போ வந்து I think this is like a game changer தான். கண்டிப்பா silver jewellery is going to be the next big thing. கண்டிப்பா சில்வர் விலை வந்து ஸ்லோவா ஏறிட்டே இருக்கு. ஆஹ் பெரிய பெரிய நகை, ஆன்டிக் நகை, நிறைய வெரைட்டியான பீசஸ் வந்து கோல்ட்ல பண்ணோம்னா இப்ப இருக்கிற விலைக்கு ரொம்பவே ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி இப்போ சில்வர்ல போகணும்னா it's it doesn't cost you much. I think it's affordable. எல்லா எல்லா ஃபேமிலிஸும் வந்து அஃபோர்ட் பண்ற மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு ஒரு ஜுவல்லரியா இருக்கும். ஸோ கண்டிப்பா ஃபிதால they have exclusive collection. கண்டிப்பா நீங்க எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. Thank you, thank you so much for all your support and love. Yeah, silver likes gold, like, yeah. <laughs> Can't forget that. Thank you, thank you, uncle. Thank you so much.
Welcome, Miss Aishwarya Rajesh. You always be my lucky husband, yeah? Okay. <laughs> Uh, I invite uh, Mister Vipul Chalani to share few words here.
Fida வந்து ஃபிஃப்த் ஸ்டோர் இது. இன்னும் நிறைய ஸ்டோர் நாங்கள் திறக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய இடத்துல வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய ஆதரவு எப்பவுமே வேணும். ஏன்னா சில்வர் is next ஒரு பெரிய சில்வர் வந்து நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப விரும்ப விருப்பப்படுது. ரிஸ்க் இல்லை, டிராவலிங்ல எங்க கொண்டு போகலாம், அந்த மாதிரியான ஒரு விஷயம். நல்ல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டை பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் அது நாங்கள் நிறைய கான்சன்ட்ரேட் பண்றோம். ஸோ நெக்ஸ்ட் லெவல்ல சில்வரை கொண்டு போவோம். நிச்சயமா உங்களுடைய ஆதரவு. Thank you very much.
Yes, yeah. Sukumar. Sukumar. Okay, fine, okay. Uh,
Keerthi will talk. Spoken a lot for me that.
let's go.
Okay, உங்களுக்கு நன்றி. Thank you so much and keep supporting. Thank you.
Yes.
Thank you. Uh, I invite the press to uh, throw any questions you have in your mind. Yeah, yeah, yeah.
அவங்க ம், சொல்லுங்க.
இல்ல, இப்ப பெண்களுக்கு வந்து அதிகமா இருந்தது. இப்ப எப்படி வந்து அவங்க கன்வெர்ட் ஆவாங்க இந்த வெள்ளி?
கண்டிப்பா இப்ப பெண்களுக்குனா நகைனா ரொம்ப பிடிக்கும். உம், எனக்குமே நகைனா ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப இருக்கிற விலைவாசிக்கு ஆஹ் மேக்கிங் சார்ஜ், சேதாரம் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு செய்கூலி சேதாரம் இதெல்லாம் போட்டு ஒரு தங்க நகை வாங்கணும்னா ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற விலைக்கு, அதாவது நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் twenty four twenty two carat and twenty four carat is about பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் டச் ஆயிருக்கு. அது இன்னும் ஏறும்னு சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ், அதாவது இப்போ வெள்ளி வாங்குறதுல வந்து நம்ம அதை அதை குறைச்சுல நம்ம எடவே போட முடியாது. வெள்ளி சார் சொன்ன மாதிரி silver is next gold and அதோட வேல்யூ வந்து கூடிட்டே இருக்கு. அப்புறம் கோல்டு வந்து ஒரு ஒரு நெக் பீஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ற இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸே தெரியாது. இது கோல்டா சில்வரான கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அழகா அந்த பீஸை வந்து டிசைன் பண்ணி செல் பண்றாங்க. So I think it's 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 a very good thing.
Silver போட்டா சேஃப்னாரு.
Yes.
Sir சொன்னாரு, சில்வர் போட்டா சேஃப்னாரு. எந்த விதத்துல சொன்னாரு? ஏன் கொள்ளாட்சி போடுவாங்களா நகை கோல்டு போட்டா?
அப்படி சொன்னீங்க அங்கிள்.
அதாவது நிறைய பேர் டிராவலிங் ஜுவல்லரி கேரி பண்ணுவாங்க. ஜுவல்லரி கேரி பண்ணும்போது எப்படி இதெல்லாம் ஒரு ட்ரெயின்லயோ இல்லை பஸ்லயோ வைக்கும்போது மேலே தான் வைக்கணும், எல்லாத்தையும் கையில வச்சிருக்க முடியாது. ஸோ அது ரொம்ப சேஃப். ரெண்டாவது, கல்யாணத்துக்கு போறீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஜுவல்லரியும் போட முடியாது. கொஞ்சம் ஜுவல்லரி எடுத்து ரூம்ல வச்சுட்டு நீங்க தான் போட்டு போக முடியும். அது மாதிரி இடத்துல சில்வர் ஜுவல்லரி யூஸ் பண்ணீங்கன்னா அந்த பயம் இல்லை, அந்த ரிஸ்க் இல்லை. அதுதான் நான் ரிஸ்க் இல்லை அப்படிங்கிறது சொன்னேன்.
இப்போ நான் ஈவெண்ட்ஸ்க்கு அப்ராட் எல்லாம் போகும்போது நான் கண்டிப்பா சில்வர் ஜுவல்லரி தான் எடுத்துட்டு போவேன். நான் கோல்டு எடுத்துட்டு போக மாட்டேன். Because நம்ம டிராவல் பண்ணும்போது இப்போ யூஎஸ் போறோம், ஒரு ஈவெண்ட்டுக்கு போறோம், அப்ப நகை கண்டிப்பா போட்டே ஆகணும். அப்ப I prefer wearing a silver jewellery. So yeah, definitely I've been wearing only silver jewellery by so of late. Yeah, yeah.
Madam, எது பண்ணாலுமே ஒரு ரிவ்யூ பண்ற விஷயம் அவங்க வந்து டேரக்டாவே வந்து பாக்குறாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
என்ன ரிவ்யூ?
எந்த ரிவ்யூவா இருந்தாலும் சரி, கோல்டா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி.
அது அவங்கவுங்க கருத்து, பர்சனல் ஒப்பீனியன். நம்ம அது எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அவங்கவுங்க கருத்துக்கள் இருக்கும். கருத்து வேறு வேறுபாடுன்றது it's a very very common thing. ஒரு ஹியூமன் பீயிங்னா நீங்க வேற நான் வேற இல்லையா? ஸோ it's like that, அவ்வளவுதான்.
ஸ்ட்ரீட் டாக்லாம் இருக்காங்க மேடம்.
இல்ல கோல்டு கடை திறக்கிறீங்க, கல்யாணம் எப்ப கேக்குறாங்க, மேரேஜ் எப்பன்னு கேக்குறாங்க.
Hello, hello.
கல்யாணம் பன்னிக்கலாமா? எப்படி எனக்கு நீங்க அட்வைஸ் சொல்லுங்க, கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா? என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன இவ்வளவு பேர் வேணான்றீங்க, எனக்கு புரியலையே. என்ன அங்கிள் கல்யாணம் வேணான்றீங்க? கல்யாணம் வேணும்னு ஒரு அங்கிள் வேணாம்னு அவரு சொல்றாரு. சோ கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்போது நான் சொல்றேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம பிரஸ் மீடியாக்கு சொல்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சதீஷ் கல்யாணம் பண்ணலையாங்க? கல்யாணம் ரெண்டு குழந்தை இருக்குன்னு நினைச்சேன். இல்லையா? கல்யாணம் ஆச்சா இல்லையா?
ஒரு ரெண்டு குழந்தை இருக்கு, புரியுதுங்களா?
இருபத்தி ஏழு வயசு தான் ஆகுது.
Okay.
என்ன நீங்க ஒருத்தரே கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆனா இப்ப ஸ்ட்ரீட் டாக்லாம் வந்து வளர்க்கக்கூடாதுன்னு வந்து பண்றாங்க. ஆக்டர்ஸ்லாம் வந்து வந்து சப்போர்ட் பண்றாங்க, அது சில பேர் எதிர்க்கிறாங்க. அப்புறம் தமிழ்நாட்டுல சில பேர் பண்றது கிடையாது. உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க.
சி ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னும் போது, ஸ்ட்ரீட் டாக்ஸ் போது இந்த விதத்துல வந்து ஒரு ஒரு அனிமல் ஒரு ஸ்பெஷல் ஒரு அஃபெக்ஷன் அண்ட் லவ் இருக்கு எல்லாருக்கும். ஸோ எல் நிறைய பேர் வந்து ஒரு அனிமல்ஸை வந்து அவங்க வந்து நீங்க சொல்றது டாக் அப்படின்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரு ஹியூமன் பீயிங்கா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. So it's highly connected to human emotions. So அதை வந்து டச் பண்றது I don't really support it. Thank you.
Madam, தமிழ்ல இருக்கு நிறைய
இவங்க ஒருத்தர் தாங்க கேட்கிறாங்க, கேட்கவே விட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது? நீங்க என் படம் சங்கராந்தி பாத்தீங்களா? பாத்தீங்களா? ஸோ அடுத்த படம் தமிழ் படம் தான். ஸோ கூடிய சீக்கிரம்.
Questions in that side, please.
ஏன் மேடம் இவ்வளவு டிலே தமிழ்ல?
Thank you, thank you so much. வந்துட்டே இருக்கு. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டு நல்லா கொண்டாடுங்க. நெக்ஸ்ட் கடை ஓப்பனிங்காக waiting.
Thank you, Miz Aishwarya Rajesh. Uh, press people, uh, tax again. Uh,
All the best.